சினிமாவை பொறுத்தவரை வில்லன்களாக நடித்து வருபவர்கள் ஒரு கட்டத்தில் ஹீரோக்களாக மாறுவது தொடர்ந்து நடந்து வருவதுதான். ஆனால் முன்னணியில் இருக்கும் ஹீரோக்கள் திடீரென வில்லன் அவதாரம் எடுக்கும்போது படம் பார்க்கும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு இரு மடங்காகிவிடும். பிரியமுடன் படத்தில் விஜய், வாலி படத்தில் அஜித், எந்திரன் படத்தில் ரஜினி என முன்னணி நட்சத்திரங்கள் வில்லனாக மாறி படங்கள் எல்லாம் ஓஹோவென வரவேற்பை பெற்று வசூலை வாரி குவித்தன. ஆனால் 70 வருடங்களுக்கு முன்னே இப்படி ஒரு பிரபல ஹீரோவை இன்னொரு பிரபல ஹீரோவின் படத்தில் வில்லனாக நடிக்க வைக்கலாம் என்கின்ற முயற்சி அப்போதே நடந்தது. இந்த முயற்சியை எடுத்தவர் அப்போது தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக இருந்த ஒரு நடிகை என்றால் நம்ப முடிகிறதா? யார் அந்த இரண்டு ஹீரோக்கள், யார் அந்த நடிகை, இவர்கள் இணைந்து நடித்த படத்திற்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைத்தது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1954ஆம் வருடம் வெளியான koondukili படம் பற்றி பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். புரட்சி தலைவர் mgr, நடிகர் திலகம் sivaji கணேசன் இருவரும் இணைந்து நடித்த ஒரே படம் இது மட்டும்தான். இந்த படத்தை அப்போது பிரபலமாக இருந்த TR Ramanna என்பவர் இயக்கினார். இந்த படத்தை தயாரித்தவர் அப்போது பிரபல நடிகையாக இருந்த tr rajakumari தான். இவரது தம்பிதான் இந்த படத்தின் இயக்குனர். கனவு கன்னி TR ராஜகுமாரியை ஒரு நடிகையாக அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அவர் ஒரு தயாரிப்பாளரும் கூட என்பது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தனது தம்பி TR ராமண்ணாவுடன் சேர்ந்து RR pictures என்ற பட கம்பெனியை தொடங்கிய tr rajakumari எம்ஜிஆரையும் sivaji கணேசனையும் ஒன்றாக நடிக்க வைக்க முடிவெடுத்தார். அப்படி அவர் தயாரித்த படம்தான் koondukili. கதையும் கொஞ்சம் வில்லங்கமான கதைதான். தங்கராஜும் ஜீவானந்தமும் நண்பர்கள். ஆனால் சிறு வயதிலேயே பிரிந்து விடுகிறார்கள். தனக்கு திருமணம் நிச்சயம் செய்த பெண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறார் ஜீவா. ஆனால் பணத்தாசை பிடித்த அவரது தந்தையால் அந்த திருமணம் நின்று போகிறது. தான் நேசித்த பெண்ணை மறக்க முடியாமல் பல வருடங்களாக ஊர் ஊராக அவளை தேடி அலையும் ஜீவா ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை வெறுத்து தற்கொலைக்கு முயல்கிறார். ஆனால் நீண்ட காலம் பிரிந்திருந்த தனது நண்பன் தங்கராஜுவால் காப்பாற்றப்படுகிறார். தங்கராஜு ஜீவாவிற்கு வேலை வாங்கி கொடுத்து தனது வீட்டில் அடைக்கலம் தருகிறார். தங்கராஜுவின் மனைவி மங்களாதான் தான் விரும்பிய பெண் என்று தெரிய வர அதிர்ச்சி அடைகிறார் ஜீவா. இந்நிலையில் கொலை வழக்கு ஒன்றில் தங்கராஜு சிறை செல்ல ஜீவாவின் மனதில் விஷம் பரவுகிறது. மங்களாவை அடைய முயற்சி செய்யும் ஜீவா பல வழிகளில் அவளுக்கு தொந்தரவு தருகிறான். இறுதியில் மங்களாவை அடைய முயற்சி செய்யும் நேரத்தில் மின்னல் தாக்கி கண் பார்வை இழக்கிறான். தங்கராஜ் ஜெயிலிலிருந்து திரும்பி வர ஜீவா தன் தவறை உணர்ந்து திருந்துகிறான். தமிழ் சினிமாவின் இரண்டு இமயங்களான எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து நடித்த ஒரே படம் என்ற சரித்திர சிறப்பை பெற்ற படம்தான் koondukili. தங்கராஜாவாக எம்ஜிஆரும் ஜீவானந்தமாக சிவாஜியும் மங்களாவாக PS சரோஜாவும் நடித்திருந்தனர். இந்த படத்தில் ஒரு பொறுப்பான குடும்ப தலைவனாக நடித்திருந்தார் mgr. பெரும்பாலும் சரித்திர படங்களிலே நடித்து வந்த mgr சமூக படங்களில் அப்போதுதான் நடிக்க ஆரம்பித்திருந்தார். சரித்திர படங்களில் மாவீரனாய் காட்சியளித்த அவர் இந்த படத்தில் அதற்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத பொருந்தாத வேடத்தில் தான் நடித்திருந்தார். காரணம், அப்போது mgr வெற்றிகரமான கதாநாயகனாக அடியெடுத்து வைத்திருந்தாரே தவிர சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்தஸ்தை அவர் அடைந்திருக்கவில்லை. அதனால் கதைக்கேற்ற கதாபாத்திரத்தில் தன்னை பொருத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பராசக்தி படத்தில் அறிமுகமான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 2 வருடம் கழித்து நடித்த படம்தான் இந்த koondukili. இதில் முதல் பகுதியில் வரதட்சணை வாங்காமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கும் அளவுக்கு நல்லவனாகவும், தான் காதலித்த பெண்ணை மறக்க முடியாமல் 8 வருடங்களாக திருமணம் செய்யாமல் வாழும் நேர்மையானவராகவும் நடித்திருந்தார் சிவாஜி. பிற்பாதியில்தான் காதலித்த பெண் தனது நண்பனின் மனைவி என்று தெரிந்த பின்னும் அவளை அடைய நினைக்கும் கொடூரமானவராகவும் இருவேறுபட்ட நடிப்பில் ஜொலித்தார் சிவாஜி. இந்த படத்தில் கதாநாயகி மங்களாவாக நடித்து அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் PS Saroja. இவர் இந்த படத்தின் இயக்குனர் TR ராமண்ணாவின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து வரும் காட்சிகள் அனைத்திற்கும் ரசிகர்கள் தியேட்டர்களில் உற்சாகமாக குரல் எழுப்பினார்கள். ஆனால் பெரும்பாலும் எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த koondukili படம் திரையிடும் போதெல்லாம் இரு தரப்பு ரசிகர்களும் கடுமையாக மோதிக்கொள்ளும் சம்பவங்களும் நடந்தன. 1980களில் வரையிலும் இந்த மோதல்கள் தொடர்ந்தன. மதுரையில் ரசிகர்களின் ஆவேசம் கத்திக்குத்து வரை போனது உண்டு. அதன் பிறகுதான் ஒரு நல்லெண்ண அடிப்படையில் koondukili படத்தை திரையிடுவதில்லை என தியேட்டர் விநியோகஸ்தர் தரப்பினர் முடிவெடுத்தனர். mgr sivaji இருவரையும் வைத்து எடுக்கப்பட்ட இந்த படப்பிடிப்பின் போது படக்குழுவினர் அனைவரும் மிகவும் உற்சாகமாக வேலை பார்த்தார்களாம். தனது படங்கள் ஒவ்வொன்றிலும் வித்தியாசத்தை விரும்பும் TR Ramanna சிவாஜியை எம்ஜிஆருக்கு வில்லனாக நடிக்க வைத்தார். TR ராமண்ணாவிடம் mgr sivaji இருவருமே அண்ணன் தம்பி போலதான் பழகி வந்தார்கள். அவர் எதை சொன்னாலும் அதை செய்து கொடுத்தார்கள். இந்த படத்தில் இரு திலகங்களையும் சேர்த்து நடிக்க வைத்த பெருமையை பெற்றதோடு சினிமா வரலாற்றில் koondukili படத்திற்கு நிலையானதொரு இடத்தை பிடித்து கொடுத்து விட்டார் TR Ramanna. mgr எந்த சூழலிலும் படங்களில் மது குடிப்பதையோ புகை பிடிப்பதையோ செய்யாதவர். இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜியுடன் இணைந்து நடித்த போது படத்தில் சிகரெட் பிடிப்பது போன்று நடித்தால் நன்றாக இருக்கும் என்று இயக்குனர் TR Ramanna பல மணி நேரம் எம்ஜிஆரிடம் விவாதம் செய்தார். ஆனால் mgr அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவரும் koondukili படத்தில் சேர்ந்து நடித்த போதிலும் இருவருக்கும் பொருந்தாத கதை என்பதாலும் எம்ஜிஆருக்கு sivaji வில்லன் என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ளாததாலும் koondukili படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இந்த படத்தில் தனக்கு பொருத்தமான வேடம் இல்லை என்ற காரணத்தால் PS சரோஜாவையும் குசலகுமாரியையும் நடிக்க வைத்தார் tr rajakumari. இந்த படத்தை அவரது சகோதரரான TR ராமண்ணாவை இயக்கினார். இரு மாபெரும் நடிகர்கள் நடித்த இப்படம் வெற்றி பெறாமல் போனது சரித்திர ஆச்சரியம். mgr sivaji இணைந்து நடித்த ஒரே படமான இந்த koondukiliக்கு இசையமைத்தவர் KV Mahadevan. இருவருக்கும் ஏற்ற பொருத்தமான வசனங்களை அழகாக எழுதியிருந்தார் எழுத்தாளர் விந்தன். எம்ஜிஆரும் சிவாஜியும் நாடகங்களில் நடித்து வந்தபோதே வறுமையை பங்கிட்டு கொண்டு அண்ணன் தம்பி பாசத்துடன் பழகியவர்கள். சினிமாவில் புகழ்பெற்ற பிறகும் இந்த குடும்ப பாசம் தொடர்ந்தது. இருவரும் koondukili படத்திற்கு பிறகு இருவரும் சேர்ந்து நடிக்கவில்லை. தனித்தனி பாணியில் நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்தார்கள்.